பொல்லாதவன் படத்தில் கிஷோரின் தம்பியான டேனியல் பாலாஜியோடு ஏற்பட்ட சண்டையில் முடிஞ்சா போடுறா என திமிரிக் கொண்டு நிற்பார் தனுஷ். அதை பார்த்த கிஷோர், அந்த பையனுக்கு பயம் இல்ல, அவனெல்லாம் அப்படியே போக வச்சணும் என சொல்லி இருப்பார். அந்த சீனுக்கு கொஞ்சமும் குறைவில்லாத ஒரு சீன் இன்று ஆஸ்திரேலியாவின் மெல்பர்னில் நடைபெற்றது. ரன் அடித்துவிட்டு நடந்து வந்து கொண்டிருந்த அந்த இளம் வீரனை நேராக சென்று மோதி சண்டைக்கு இழுத்தார் ஒரு இந்திய வீரர். ஆனால் அந்த இளம் வீரனுக்கு யாரோடு மோதுகிறோம் என்ற எந்த பயமும் இல்லை. ஏனெனில் தான் களமிறங்கிய முதல் போட்டியிலேயே அரை சதம் விளாசி இருக்கிறான் அந்த வீரன். பும்ராவின் பந்தை சிக்ஸருக்கு அனுப்ப முடியும் என நிரூபித்திருக்கிறார் அந்த வீரன். அவர்தான் பாக்ஸிங் டே மேட்சில் ஆஸ்திரேலிய அணிக்காக முதல் முறை களம் கண்டு இந்திய பந்து வீச்சை துவம்சம் செய்த sam konstas. அவரோடு மோதியது இந்தியாவின் கிங் என அழைக்கப்படும் virat kohli. அடுத்த வார்னர், ஆஸ்திரேலியாவின் சென்சேஷன் என பல பல புகழாரங்களோடு கிரிக்கெட் உலகுக்குள் அடியெடுத்து வைத்திருக்கிறார் sam konstas. ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி பிறந்தார் சாம். பள்ளியிலிருந்தே கிரிக்கெட் என்பது சாமின் மூச்சாகி போனது. ஆஸ்திரேலியாவின் ஜாம்பவான் ஷேன் வாட்சனின் மென்டார்ஷிப்பில் தனது கிரிக்கெட்டை மெருகேற்றியிருக்கிறார். நன்றாக தயாராகியிருந்த சாம் ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் அணியில் ஆடி வந்தார். அப்போதுதான் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய அணியில் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டோருக்கான டீமில் இணையுமாறு அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதன் மூலம் சிட்னி தண்டர்ஸ் அணிக்காக விளையாடும் வாய்ப்பும் கிடைக்க சாமின் அதிரடி ஆரம்பமானது. இதனிடையே ஆஸ்திரேலிய ஆண்கள் அணி ஆடிய சர்வதேச போட்டி ஒன்றில் வாட்டர் பாயாக சாம் கான்ஸ்டஸுக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த வாய்ப்புதான் இன்றைக்கு சாமின் வாழ்க்கையையே மாற்றி போட்டது. வாட்டர் பாயாக சென்ற சாம் ஆஸ்திரேலியாவில் பல்வேறு ஜாம்பவான்களை அங்கு சந்தித்தார். ஒவ்வொருவரிடமும் அவர்களது அனுபவங்களை கேட்டு கேட்டு தெரிந்து கொண்டார். அப்படி சாம் சந்தித்த ஒருவர்தான் ஷேன் வாட்சன். அதிரடி பேட்டிங்கிற்கு பெயர் போன வாட்சனின் அறிவுரைகள் சாமுக்கு உதவின. சாமின் ஆர்வத்தால் பர்சனல் மென்டாராக மாறிப்போனார் வாட்சன். இதன் பிறகு எந்த போட்டியில் களமிறங்கினாலும் அதிவேக அரை சதம், அதிரடி சதம் என அடிக்க தொடங்கினார் சாம். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அண்டர் நைன்டீன் உலகக்கோப்பையில் ஆட தேர்வு செய்யப்பட்டார் சாம். வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான போட்டியில் நூற்றி இருபத்தோரு பந்துகளில் சதம் விளாசினார். ஆனால் மற்ற போட்டிகளில் பெரிய ரன்கள் ஏதும் எடுக்கவில்லை. இருந்தபோதும் ஆஸ்திரேலிய அணியே உலகக்கோப்பையை கைப்பற்றியது. அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவில் நடந்த பல்வேறு முதல் தர போட்டிகளில் நன்றாக ஆடினார் சாம். உள்ளூர் போட்டிகளிலும் கூட சாமின் ஆதிக்கம் தொடரவே செய்தது. ஆஸ்திரேலியாவின் ரன் மெஷின் என சிட்னி பத்திரிகைகள் எழுதி குவித்தன. இந்நிலையில்தான் பார்டர் கவாஸ்கர் டிராபியில் விளையாட இந்திய அணி ஆஸ்திரேலியாவுக்கு சென்றது. அப்போது நடந்த நல்லிணக்க போட்டி ஒன்றில் ஆஸ்திரேலிய அணிக்காக ஓபனிங் வந்தார் சாம். ஜடேஜா, சிராஜ் என அனைவரது பந்துகளையும் பறக்க விட்டார்.
மீண்டும் ஒரு சதத்தை தனது கணக்கில் எழுதி கொண்டார். அவ்வளவுதான். ஆஸ்திரேலிய ஜாம்பவான் வார்னரோடு சாம் கான்ஸ்டஸின் பெயர் சேர்த்து பேசப்பட்டது. அதிரடி ஓபனர் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. இது ஒருபுறம் இருக்க, பார்டர் கவாஸ்கர் டிராபி போட்டியில் ஆஸ்திரேலியா ஓபனராக இருந்த நாதன் மெக்ஸ்வீனி பெரிய அளவில் சோபிக்காத நிலையில் நான்காவது டெஸ்டில் இருந்து அவரை நீக்கியது நிர்வாகம். யார் ஓபனராக இறங்கப் போகிறார்கள் என பேச்சு அடிபட பத்தொன்பது வயதேயான sam konstas ஆஸ்திரேலிய அணிக்காக நான்காவது டெஸ்டில் ஆடுவார் என அறிவிக்கப்பட்டது. இந்தியாவை புதிய முறையில் அட்டாக் செய்ய சாமின் ஆட்டம் பயன்படும் என ஆஸ்திரேலிய கோச் பேசினார். பலரும் ஆஸ்திரேலியாவின் ரன் மிஷின் இந்தியாவுக்கு எதிராக செய்ய போகும் சம்பவத்தை காண ஆவலாக இருந்தனர். ஆட்டம் தொடங்கியது. டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய கேப்டன் பேட் கமின்ஸ் பேட்டிங் செய்ய முடிவெடுத்தார். ரசிகர்கள் ஆர்ப்பரிக்க தொடங்கினர். மிகுந்த நம்பிக்கையோடும் துணிச்சலோடும் களத்துக்கு வந்தார் சாம். ஆரம்பம் முதலே தன்னுடைய அதிரடியை தொடங்கினார். இந்திய பந்து வீச்சாளர்களை எந்த பயமுமின்றி எதிர்கொண்டார். பும்ராவின் பந்துகளை கூட பவுண்டரிக்கு விரட்ட முடியும் என காட்டினார். அப்போதுதான் அந்த ஓவர் வந்தது. தனது மூன்றாவது ஓவரை வீச வந்தார் பும்ரா. முதல் பாலே பவுண்டரிக்கு பறந்தது. ராம்ப் ஷாட் முறையில் பவுண்டரியை தொட்டு வந்தது அந்த பந்து. இரண்டாவது பாலையும் ராம்ப் ஷாட் முறையில் சிக்ஸருக்கு பறக்க விட்டார் சாம். உஷாரானார் பும்ரா. தொடர்ந்து இரண்டு டாட் பால் போட்டு கட்டுப்படுத்தினார். ஆனால் ஐந்தாவது பாலை மீண்டும் பவுண்டரிக்கு விரட்டினார் சாம். நான்காயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று பந்துகளாக எந்த சிக்ஸரும் கொடுக்காத பும்ராவின் பந்துகளை சிக்ஸருக்கு துரத்தி கெத்து காட்டினார் சாம். ஆடிப்போனது இந்திய அணி. வடசென்னை படத்தின் வசனம் போல பும்ராவின் பொருளை எடுத்து பும்ராவையே போட்டார் சாம். இந்நிலையில்தான் ஓவர் முடிந்து ஃபீல்டர்களும் பேட்ஸ்மேனும் ஸ்ட்ரைக்கர் என் மாறிக்கொண்டிருக்கும் போது பந்தை எடுத்து வந்து கொண்டிருந்த விராட் கோலியும் அடுத்த சைடுக்கு சென்று கொண்டிருந்த சாம் கான்ஸ்டஸும் ஒருவருக்கொருவர் மோதிக்கொண்டனர். இது விராட் கோலி மீது விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தான் இறங்கிய முதல் ஆட்டத்திலேயே நம்பர் ஒன் பவுலரை அதிரடியால் கலங்கடித்தது, அறுபத்தைந்து பந்துகளில் அறுபது ரன்கள் அடித்து இந்தியாவை மிரளவிட்டது, அக்ரசிவ் பிளேயர் என பார்க்கப்பட்ட விராட் கோலியுடன் மோதல் என தனது இன்டர்நேஷனல் கெரியரை தொடங்கியிருக்கிறார் சாம். வார்னரை போல குறைந்த ஆட்டங்களில் ஆடி தேசிய அணிக்கு வந்து அதிரடி ஆட்டத்தால் ஓப்பனராக கலக்கியது, அக்ரஷனை முதல் போட்டியிலேயே காட்டியது என கலக்கியிருக்கிறார் சாம் என ஆஸ்திரேலிய பத்திரிகைகள் புகழாரம் சூட்ட தொடங்கி இருக்கின்றன. வாட்சன் வார்னர் வரிசையில் சாம் கான்ஸ்டஸும் இணைவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் ஏற்கனவே அங்க ஒருத்தன் தன்னோட கால் தடத்தை பதிச்சிட்டான் வசனத்தை அள்ளிச் சென்றிருக்கிறார் sam konstas.